அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு விசாலம். கதையாசிரியர் வண்ணதாசன். கதைப்பதிவு ஜனவரி 19, 2021. சாலாவுக்கு இவ்வளவு தூரத்துக்கு உடம்புக்கு சரியில்லை என்பதெல்லாம் அவனுக்கு தெரியாது. ரொம்பவும் தற்செயலாகத்தான் எதேச்சையாகவும் தான் ஊருக்கு போகிற வழியில் அவன் இங்கே வந்திருந்தான். தன் மூத்த பையனுடன் தாண்டி போக முடியாதபடி இந்த வீட்டில் அவனுக்கு நிறைய இருக்கிறது. இன்னதான் என்று சொல்ல முடியாது. என்றாலும் அது அப்படிதான் அவனுக்கு தோன்றியது. ராஜா மாமா விட்ட ஒத்தி வைக்கப் போகிறார்கள் என்று அவனுடைய அம்மா அவனிடம் சொன்னபோது ஏற்பட்ட வருத்தம் இன்னும் தீரவில்லை. சாப்பிட்டு கொண்டிருந்த ஒரு மத்தியானம்தான் இதை அவன் கேள்விப்பட்டான். அப்பாவிடன் டவுனுக்கு போயிருந்த போது உரக்கடையில் வைத்து யாரோ சொன்னார்களாம். அம்மா அழுது கொண்டே சொன்னாள். அம்மாவுடன் பிறந்தவர்கள் என்றும் 3 பேர் உண்டு. ஆனாலும் கூட அண்ணன் தம்பிகளில் நொடித்து போன ராஜா மாமாவே அம்மாவுக்கு பிடித்திருந்தது. சாலாவை இவனுக்கு கட்டி வைக்க முடியாமல் போனதிலிருந்து அவள் தன் அண்ணன் வீட்டிற்கு போகாமல் இருந்துவிட்ட போதிலும் அம்மா ராஜா மாமா ஞாபகமாகவும் அந்த வீட்டு ஞாபகமாகவுமே இருந்திருப்பது நிச்சயமாயிற்று. அவள் அழுகையில் அந்த வீடு ஒத்தியை திருப்பாமல் முழுகி போய் மாமா இப்போது இருக்கிற வாடகை வீட்டுக்கு வந்த பிறகும் இவன் மாத்திரம் மறுபடியும் மறுபடியும் வந்து போய் கொண்டு தான் இருக்கிறான். இந்த வீட்டிற்குள் மாமா எப்படி புழங்க முடிகிறது என்று தெரியவில்லை. மங்களா வீட்டு வாசலில் வைத்து ராஜா மாமா வளர்த்த புணுக்கூப்பு பூனையும் கூண்டும் எல்லாம் எங்கே போயிட்டு என்று தெரியவில்லை. அந்த புணுக்கு பூனையை யாருக்கும் கொடுக்க மனமின்றி மாமா கொன்று தாளை மூட்டுக்குள் ஆற்றங்கரையில் புதைத்து விட்டதாகவே அம்மா சொல்கிறாள். ஆனால் ராஜா மாமாவிடம் கேட்டால் கண்காணி தேவர் வருவார் இல்ல, அவரு கேட்டாரு, தூக்கி கொடுத்துட்டேன் என்றே சொன்னார். மாமா பேசுகிற தோரணையிலும் சிரிப்பிலும் எதையும் சந்தேகிக்க முடியாது. எதுவும் நிஜம் என்றே ஒப்புக்கொள்ள தோன்றும். சாலாட்சிக்கு இஷ்டம் இருந்தா கட்டிக்கிறதா, நானா குறுக்க நிற்க போறேன் என்று ராஜா மாமா சொன்னார். ஆனால் சாலாவுக்கு இஷ்டம் இருந்தும் ராஜா மாமாவுக்குத்தான் கிராமத்தில் விவசாயம் பார்க்கிற தனக்கு கட்டி வைக்க இஷ்டமில்லை என்று அம்மா சொன்னபோது கூட அவனுக்கு அம்மாவை நம்ப முடியாமலே தான் இருந்திருந்தது. ராஜா மாமா அப்படிப்பட்டவர் இல்லை. சாலாவுக்கு தான் தன்னை பிடிக்கவில்லை என்பது சரியாக இருக்கும் என்று பட்டது. ஆனாலும் எப்படி மறக்க முடியும் சாலாவை? அப்புறம் ராஜா மாமாவே தான் அவனுக்கு செல்லம்மாவை பார்த்து கட்டி வைத்தார். 8 வருஷத்துக்குள் 2 பையனும் ஒரு பெண்ணுமாகி இப்போது பிரசவத்தை முன்னிட்டே தாய் வீட்டு போயிருக்கிறாள். இங்கே வந்திருப்பது கூட அவளை பார்த்துவிட்டு ஊருக்கு திரும்புகிற வழியில்தான். பையில் பணக்கிழங்கு கட்டும் பிரண்டை கொடியும் வைத்து அனுப்பியிருப்பது கூட செல்லம்மாதான். அவளுக்கு இவன் கண்டிப்பாக ராஜா மாமா வீடு போகாமல் ஊருக்கு கார் ஏறமாட்டான் என்று தெரியும். இதையெல்லாம் யாரும் யாருக்கும் சொல்ல அவசியமின்றியே செல்லம்மாவுக்கு எல்லாம் புரிந்துவிட்டதுதான் ஆச்சரியம். சாலாவின் அழகு பற்றியும் சாலாவிடம் ஒரு மாறாத பிரியம் தன் கணவனுக்கு உண்டு என்பதும், எத்தனை வருஷம் வாழ்ந்தும் எத்தனை குழந்தைகள் பிறந்தும் மாறி மாறி வயலில் எத்தனை பூ நெல் விளைந்தாலும் சரி இவன் சாலா ஞாபகமாவே இருப்பான் என்பதும் எல்லாம் அவளுக்கு தெளிவாகவே தெரிந்திருக்கின்றன.
சாலாவின் சடங்கு வீட்டில் எடுத்த பழைய புகைப்படத்தை தொட்டிலாட்டும் போதெல்லாம் பார்த்து பார்த்து அவளும் எத்தனையோ தடவை அவனுடன் சாலாவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகாததற்கு வருத்தப்பட்டிருக்கிறாள். சாலா இவனை விட மூப்பு. ராஜா மாமா முதலில் ரொம்பவும் நம்பிக்கையுடன் உயர்ந்த இடத்து மாப்பிள்ளைகளாக மட்டும் பார்த்து கொண்டிருந்ததெல்லாம் ஒரு 2 வருஷத்துடன் முடிந்து போயிட்டு. இவ்வளோ லட்சணம் இவ்வளோ அமெரிக்கை பொருந்திய சாலாவை ஏதோ ஒரு காரணத்துக்காக எல்லோரும் நிகாரித்த போது ராஜா மாமா ரொம்ப குறுகி போய்விட்டார். தான் புனலூர், செங்கோட்டை, கொல்லம் என்று அலைந்து எல்லாம் சாலாவின் தலையில் ரொம்பவும் பிந்தி விடிந்த போல் ராஜா மாமாவுக்கு பட்டது. தன்னுடன் நேருக்கு நேர் யாரும் சண்டை போடாமல் எல்லா பத்துக்களும் சாலாவுடன் மறைமுகமாக சண்டை போடுவதை உணர்ந்த ராஜா மாமா ரொம்பவும் அடங்கி போய்விட்டார். அப்படி அடங்கிய முகத்துடன் குறைந்த அளவு பேச்சுடன் வீட்டுக்குள் நடமாடும் போது சீட்டு அடிக்காமல் மருந்து கடை சாய்பாவுடன் வெளியே போகாமல் இருக்க ஆரம்பித்ததுமே எல்லாம் செங்கலை உருவினது போல் ஆகிவிட்டது. வீட்டை ஒத்திகை வைத்து ரிஜிஸ்டர் பண்ணினது, இந்த வீட்டுக்கு வந்தது எல்லாம் இப்போதைக்குள்ளதான். இடையில் மில்லில் வேலை பார்க்கிற ஒரு பையனுக்கு பள்ளிக்கூட வாத்தியார் ஒருத்தருக்கும் எல்லாம் சாலாவை பேசி முடிக்கப் போவதாக சொன்னார்கள். ஒரு தடவை ராஜா மாமாவை கோயில் வாசல் மண்டபத்து நிழலில் வைத்து பார்த்தபோது கூட ஸ்கூல் வாத்தியாருக்கு சம்பளம் என்ன வரும், ஒரு டியூஷன் கியூசன் எடுத்தால் இவ்வளோ அதிர்ஷ்டத்துக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்காதா என்று பேசி கொண்டிருந்தார். ராஜா மாமா இவனிடம் சாலாவின் கல்யாணத்தை பற்றி பேசியது 2 பேருக்குமே சந்தோஷம் உண்டாகியது போல் இருவருமே ரொம்ப நெகிழ்ச்சியாக விடைபெற்று கொண்டார்கள். கல்யாணம் பேசி முடிவாச்சுன்னா எல்லாருமா வாங்க வீட்டுக்கு. ராஜா மாமா அம்மாவை உத்தேசித்து சொன்னபடி கையை ஆட்டிக்கொண்டு கோவில் வாசலில் நின்றது ஞாபகம் இருக்கிறது. பின்பு அந்த பையன் இன்னும் ஒரு பஞ்சாயத்து போர்டு ஸ்கூல் வாத்திச்சியை கல்யாணம் பண்ணி கொண்டது தெரிந்தது. சாலாவின் கல்யாண விஷயத்தில் ஏற்பட்ட அந்த தோல்வியை தான் மாமாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதை தாங்க முடியாமல் தாங்கிக் கொண்டுதான் சாலாவின் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துச்சு. இந்த சின்ன வாடகை வீட்டுக்குள் குடித்தனம் நடத்த முடியாமல் ஒருவருக்கொருவர் பிடிக்காமல் போய் சச்சரவுகள் வளர்த்து தனியாக அவர்கள் இன்னொரு வீடு போய் ஒரு குழந்தை பிறந்த பிறகு மறுபடியும் அந்த சின்ன வீட்டிற்கே எல்லோரும் குடியிருக்க வந்த பிறகு கொஞ்ச நாட்கள் எல்லாம் நன்றாகவே நடந்து கொண்டு வந்தது. இடையில் கமிஷன் கடைசி வரை ஒரு தடவை வந்திருந்த போது வீட்டை எட்டி பார்க்கையில் சாலா தன் அண்ணன் மகனுக்கு பவுடர் பொட்டி எல்லாம் வைத்து கொண்டு பட்டாசலில் உட்கார்ந்திருந்தாள். இவனை பார்த்ததும் சற்றென்று உள்ளே எழுந்து போனாள். போவதற்கு முன் இவனை பார்த்த மாதிரியும் இருந்தது. அவள் விட்டு போன குழந்தையை எடுத்து வைத்துக் கொண்டு அவன் ராஜா மாமாவுடன் சத்தமாகவே பேசினான். ராஜா மாமா ஈச்சேரியில் சாக்கை தைத்து போட்டுக்கொண்டு படுத்திருப்பதையெல்லாம் தாங்க முடியவில்லை. ராஜா மாமா இதற்கெல்லாம் கூச்சப்படக்கூட இல்லை.
பழசையெல்லாம் முழுதாக மறந்துவிட்டு இப்படி பட்டாசலில் உட்கார்ந்திருக்கிறது சாதாரண காரியமில்லை. அவருடன் பேசுகிற பொழுதெல்லாம் சாலா ஊடு சுவருக்கு அந்த புறம் இதை கேட்டுக்கொண்டு நிற்பாள் என்ற உணர்வு அவனுக்கு அதிகம் இருந்தது. அவள் இப்படி காய்ச்சலில் படுப்பாள் என்று அப்போது தோன்றவில்லை. ராஜா மாமா வீட்டு அத்தை தான் கொஞ்ச நாளா ரம்பமாவை மெலிந்து விட்டாள். அத்தையை பார்க்கிற போதுதான் இந்த குடும்பத்தில் கஷ்டம் முகம் காட்டும். இதையெல்லாம் உதிர்த்த மாதிரி அத்தை தான் நின்றாள். அவள் திடீர் திடீரென்று ராஜா மாமாவை வாய்க்கு வந்தபடி திட்டுகிறதாகவும், என்ன கெடுத்ததும் இல்லாம பாவி என் புள்ளையுமே உட்காத்தி வச்சுட்டான் படுபாவி என்று மேற்கொண்டு சொல்லால் கூடாது எல்லாம் சொல்லி சத்தம் போடுகிறதாகவும், அவளுக்கு சீக்கிரம் புத்திக்கு சரியில்லாமல் போய்விடலாம் என்று எல்லாரும் சொன்னார்கள். அது நிஜமாக இருக்கும் என்று அத்தையின் முகத்தில் உடம்பின் மெலிவில் எல்லாம் போன தடவை வந்திருக்க போது தெரிந்தது. இந்த தடவை பையனுடன் நடையேறும் போது உள்கட்டில் தான் எல்லோரும் உட்கார்ந்திருந்தார்கள். ராஜா மாமா தான் இவனை பார்த்ததும் பக்கத்தில் கிடந்த துண்டை அள்ளி மேல் போட்டுக்கொண்டு எழுந்து வந்தார். ராஜா மாமா சொன்னதும் எல்லாவற்றையும் கேட்க முடியவில்லை. சாலா 10-12 நாட்களாக படுத்த படுக்கையாக இருக்கிறாள். காய்ச்சல் மண்டை இடி என்று ஒன்றுமில்லை. அன்ன ஆகாரம் இரக்கமற்று போச்சு. கைகள் எல்லாம் ஈக்கு குச்சியாக மெலிஞ்சிடுச்சு. எல்லாரையும் அடையாளம் தெரியுது. எல்லார்கிட்டையும் தொண்டை குழிக்குள்ளே இருந்து பேசுறாள். டாக்டர் மருந்து மாத்திரைக்கெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை. தூக்க ஒரு ஆளு, கிடத்த ஒரு ஆளு வேண்டி இருக்கிறது. எல்லாம் நான் பண்ணினது, நான் பண்ணினது. ராஜா மாமா பக்கத்தில் வந்து கையை பிடித்து கொண்டு கரகரவென்று அழுதார். அவரிடமிருந்து கையை திருங்கி பிடுங்கி அவர் கைகளை தன் கைகளுக்குள் பிடுங்கிக் கொண்டு உள்கட்டுக்குள் பார்த்தான் பையன். அவனோடு ஒட்டி கொண்டு அழ ஆரம்பித்தான். சாலா தெரியாமல் அவனோடு ஒட்டி கொண்டு அழ ஆரம்பித்தான். சாலா தெரியாமல் அவனை சுற்றியிருப்பவர்கள் மட்டும் தெரிய அவனுக்குள் கணம் இறங்கி நகர்ந்து அழுத்தியது. சாலா கைகளை நெஞ்சின் மேல் வைத்து கால் இரண்டையும் நேராக நீட்டு படுத்திருந்தாள். அவளாக கால் கைகளை மடக்கி நீட்டுகிற தன்மை அதில் தெரியவில்லை. யாராவது அப்படி செய்து அவளை போர்த்தியும் இருக்க வேண்டும். தூங்குகிறாளா நோயில் குணமா என்பது தெரியவில்லை. கண்கள் மூடி இருந்தன. மணிக்கட்டு எலும்பு நெஞ்சின் மீது கிடந்த கைகளில் துருத்தி இருந்தது. ஒரே ஒரு பழைய தங்க வளையல் ஓரமெல்லாம் தேய்ந்து இரண்டு பக்கமும் கருப்பு வளையல் முன்னும் பின்னுமாக கிடந்தது. துணை ஒட்டி அத்தை உட்கார்ந்திருந்தாள். அங்கன குழிப்பக்கத்து ஜன்னலில் மருந்து சீசாவெல்லாம் இருந்தது. தொட்டிலில் தூங்குகிற வயதுக்கு மேல் ஆயும் சாலாவுடைய அண்ணன் குழந்தை தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்தான். வீட்டில் மொத்தத்திலும் ஒரு நிச்சயமற்ற இருட்டு இருந்தது. ஒருவருக்கொருவர் எதுவும் பேசிக்கொள்ளாமல் சாலா மறுபடியும் கண்களை திறந்து கொள்வதாக காத்து கொண்டிருந்தார்கள். சாலா இப்படி இடையிடையே ரொம்ப நேரம் அசந்து கண்ணை மூடிக்கொள்கிறாள். முழிக்கிற போது தொடர்ந்து பேசுகிறாள். 2 நாளைக்கு முன்னால் தலை சீவி விட சொன்னாள். தோளில் சாய்ந்து கொண்டு அவளை ரிபன் வைத்து பின்னிக் கொள்வாள். முகத்தில் ஒரு தெளிச்சை வந்துவிட்டது. அந்த தெளிச்சை வரக்கூடாது. சீக்காளிகளுக்கு திடீரென்று தெளிவு கூடுவது நல்லதுக்கில்லை.
ஆகாது. அத்தை இவற்றையெல்லாம் சொன்னதில் வித்தியாசம் இருந்தது. அத்தை அழகா இருப்பாளை தவிர அதிகம் வெடிதுடியாக இருந்ததில்லை. நறுக்கென்று பேசியதில்லை. சந்தர்ப்பத்துக்கு ஏற்றாற்போல் நடக்க தெரியாதவளாக இதுவரை தோன்றியதில்லை. ராஜா மாமா வீட்டை விட்டு ஊர் ஊராக அலைந்ததற்கு இதுவும் காரணம் என்று எல்லோருக்கும் தெரியும். அந்த அத்தைக்கு இப்போது ஒரு மாறுதல் வந்திருக்கிறது. சாலாவின் பக்கத்தில் இருந்து இருந்து சாலாவின் தீட்சணம் எல்லாம் அத்தைக்கு வந்துவிட்டது போல் இருக்கிறது. ராஜா மாமாவுக்கு இது தெரியாமல் இருக்காது. தெரிய போய்தான் அத்தை திடீர் திடீரென்று சத்தம் போடுவதாக சொல்கிறதையெல்லாம் சகித்து கொண்டு இருக்க முடிகிறது. ராஜா மாமா மாதிரி யாராலும் வெளியே சொல்லாமல் எல்லாற்றையும் சகித்து கொண்டு உட்கார்ந்து இருக்க முடியாது. சாலாவுக்கு கூட இந்த குணம் இருந்திருக்கிறது. அதுதான் இப்படி ஆளை ஒரேடியாக உருகி படுகையில் போட்டிருக்கிறது. எல்லோரும் இப்படி உட்கார்ந்திருப்பதை பார்த்து அவனுடைய மகன் ஒருவித பயத்தினால் அழ ஆரம்பித்தான். அந்த அழுகை எல்லோருக்குள்ளும் இருந்து இப்படி ஒரு பயத்தை முரட்டுத்தனமாக கவ்வி வெளியே இழுப்பது போல் முரண்டு பிடித்தது. ராஜா மாமா சமாதானப்படுத்தியும் அழுகை நிற்கவில்லை. சாலாவுக்கு பக்கத்தில் தாழ் பொட்டணத்தில் இருந்த அறுப்பு ரொட்டியை எடுத்து அத்தை நீட்டினாள். முன்னால் அத்தைக்கு இதை செய்ய தெரியாது. பையன் அதை வாங்கி கொள்ளாமல் அம்மா கிட்ட போகணும் என்று மறுபடியும் அழுதான். அழுகை சப்தம் எந்த வழியாக வெளியே போவது என்பது தெரியாமல் தடுமாறுவது போல் வீட்டுக்குள்ளேயே பெரிதாக சுற்றி சுற்றி வந்தது. அவனுக்கு பையனை கூப்பிட தோன்றவில்லை. பையன் அந்த இடத்திலே இல்லாததாக மறந்து எல்லோரும் அசைவிட்டு பார்த்து கொண்டிருந்தார்கள். சாலாவின் முகத்தில் மட்டும் அவனுடைய பார்வை இருந்தது. பையனின் அழுகை அதிகபட்சமாக ஒரு சப்தத்துக்கு போய் தானாக கொஞ்ச நேரத்தில் நின்றபொழுது சாலாவின் முழு உடம்பு போர்வைக்குள் லேசாக நடுங்கியது.